mithuna rasi. மிதுன ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் தான். புதன் பகவான் சொன்னாலே புத்திக்கு உரியவராக இருப்பார். அதனால இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஆழ்ந்த சிந்தனை உடையவங்க, தெளிவான சிந்தனை உடையவங்க இவங்க தான். புத்தி சாதுரிங்கிறது அற்புதமாக அமைஞ்சிருக்கும். எந்த சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. நிதானமானவங்களும் சொல்லலாம். குழந்தைத்தனமான மனசுக்கு சொந்தக்காரங்களும் இவங்க தான். அமைதியானவங்களும் இவங்க தான். அடக்கமாகவும் இருப்பாங்க. பெரும்பாலுமே மூத்தவங்க சொல்வார்த்தா அமிர்தம் மாதிரி நினைக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பெரியவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. கடவுள் நம்பிக்கையுமே உங்களுக்கு அதிகமாக உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி குரல் வளம், குரல் இனிமை, கவிதை எழுதுறது, பல குரல் வித்த, பல மொழி கற்கக்கூடிய திறன், இது எல்லாமே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சொந்தம்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயத்தை சொல்லுங்கிற அவசியமே கிடையாது. இவங்களுடைய கண் ஜாடைகளாலேயே மற்றவங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க. முக வசீகரங்கிறது அமைஞ்சிருக்கும். கண்களாலேயே ஆயிரம் கதையை பேசி முடிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப அழகான கண்களுக்கு சொந்தக்காரங்களும் இந்த ராசிக்காரங்க தான். புதுமையான விஷயத்தை எந்த அளவுக்கு விரும்புகிறாங்களோ அதே மாதிரி பழமையான விஷயத்தை இவங்க விட்டு தர மாட்டாங்கன்னு சொல்லலாம். எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலுமே ஒரு நூறு சதவீதம் அதை நிறைவாக இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலுமே பெருசாக சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம்னு தோணுதுங்கிற மாதிரி ஒரு சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். இந்த ராசியோட குறியீடு ரெட்டை தன்மை உடையது. அதனால எதை சரியாக யோசிச்சாலுமே இன்னொரு கோணத்துல யோசிப்பாங்க. பெரும்பாலுமே நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு இப்படிதான். கொஞ்சம் மனக்குழப்பங்கிறது இல்லாமல் இருக்காது. எந்த ஒரு செயலையும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்ய மாட்டாங்க. ஆற அமர பொறுமையாக எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமாவது இவங்க எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது சிறப்பாக அமையும். பெரும்பாலானவங்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மிதுன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து நீங்க உங்க வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பு தாங்க. இது வரைக்குமே வீட்டு வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப நிலை, வெளியில் வாழ்க்கையை கூட ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருக்கலாம். நல்லாவே இருக்கிற குடும்பத்துல கூட சின்ன சின்ன சண்டை வந்திருக்கும். ஏதாவது ஒரு வகையில மனஸ்தாபங்களை சந்திச்சிருப்பீங்க. சகோதர வகையிலும் பாதிப்பு தான், பெற்றோர்களோட உடல்நிலையிலும் சின்ன சின்ன பாதிப்பு, இப்படி தொடர்ந்து உங்களுக்கு பல வகையிலும் கஷ்டம் அவஸ்தைப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லலாம். வாயை கட்டி வயிற்று கட்டி ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு நினைச்சிருந்தா கூட உங்களால முடிஞ்சிருக்க முடியாது.
வேலையிலுமே நிறைய வீண் பழி உங்க மேல எல்லாமே சுமத்திருப்பாங்க. இனி உங்களுக்கு சொந்தமா வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. தொடர்ந்து நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். புதன் பகவான் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வலுவா இருந்துட்டா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். அதே மாதிரி இந்த நேரத்துல மனசுல தேவையில்லாத ஆசை இல்லாம அதிகமா இருக்கணும்னு சொல்லலாம். கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்த பாருங்க. சிக்கனமா இருக்கிறது நல்லது. ஆடம்பர செலவுகளை தவிர்த்துட்டு வந்தீங்கன்னாவே நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடுகளை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பெரும்பாலானவங்களுக்கு இந்த நேரம் உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லதா இடம் வாங்கணும், வீடு கட்டணும், ஆனா கையில காசு பணமே தங்க மாட்டேங்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாமே பெருமாள் வழிபாடுகளை செய்யறதும், நீங்க இன்னொரு முக்கியமான வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்கோளூர் தலங்களை போய் நீங்க வழிபாடு செய்யணும். இந்த நே இந்த தலங்களை பொறுத்த வரைக்குமே குபேரன் வழிபட்ட தலங்கள் சொல்லப்படுது. குபேரன் வழிபட்ட தலங்களுக்கு எல்லாமே நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றத்தை உண்டாக்கி தரக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாம். இந்த திருக்கோளூர் திருத்தலம் பொறுத்த வரைக்குமே திருநெல்வேலி திருச்செந்தூர் சாலையில முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. மிதுன ராசிக்காரங்க வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருந்தா இந்த வழிபாடுகளை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுன்னு சொல்லலாம். கிரக அமைப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசிக்கு ரெண்டுல இருந்து செவ்வாய் வக்கரம் பெற்று ராசியில இருக்கிறார். விரயஸ்தானத்துல குருவும் வக்கரமா இருக்கிறாங்க. எட்டாம் இடத்துல வரையக்கூடிய புதன் உங்களுக்கு எதிர்பாராத நன்மையை நிச்சயம் ஏற்படுத்தி தருவாங்க. வருமானம் பொறுத்த வரைக்குமே சிக்கல் இல்லாம தடை இல்லாம உங்களுக்கு கிடைக்கும். ஆனா எதையுமே நீங்க திட்டமிட்டு செயல்படணும். உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த பலன் நிச்சயமே கிடைக்கும். அதனால நம்பிக்கையை தளர விடாதீங்க. தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கியமான பொருள், விலை உயர்ந்த பொருள் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதாவது ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. வேலையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு பல வகையில் உதவி கிடைக்கும். கூட பழகக்கூடியவங்களா இருக்கட்டும், உயர் அதிகாரிகளாக இருக்கட்டும், உங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்குவாங்க. அதே மாதிரி இருக்கிற தொழிலே ஒரு கிளை தொழில் தொடங்கலாம்னு நினைப்பீங்க. அதை தொடங்குறதுக்கும் வாய்ப்பு நல்லா இருக்குது. ராசிக்கு ஆறுக்கும் பதினோருக்கும் உடைய செவ்வாய் ராசியில வக்கரம் பெற்றிருக்கிறது மூலமா நல்ல மாற்றம் நிச்சயமா மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா சுகஸ்தானத்துல கேது இருக்கிறதால தாய் தந்தையோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க வேலை உத்தியோகம்னு அதிகமா நேரத்தை செலவழிக்கிறதாலே உங்களுக்கும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படலாம். அதனால ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. பொருளாதார வளம் உங்களுக்கு சிறப்பா இருக்கணும்னா தொடர்ந்து மகாலட்சுமி தாயாரை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் தான். இயல்பாகவே ஒரு புத்தி சாதுரியங்கிறது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைஞ்சுதாங்க இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் நிறைய சிந்தனை யோசிப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு புதிய புதிய திட்டங்கள் எல்லாமே மனசில் தோணலாம். உங்கள் சிந்தனைகள் எல்லாமே செயல் வடிவம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆரம்பத்தில் ஒரு மந்தமான போக்கு தான் இருக்கும். ஆனால் நிலையாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் நிலையாக உறுதியாக இருந்தீங்கன்னா நிச்சயம் எந்த விஷயமா இருந்தாலும் எட்டி பிடிக்க முடியும். முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. புதுசாக தொழில் தொடங்குறது, உத்தியோக வாய்ப்பு, இது எல்லாமே உங்களை தன்னால் தேடி வரும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலுமே எதிர்பார்க்கக்கூடிய பண உதவியுமே உங்களுக்கு பல வகையிலும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தாயோட அன்பு, தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு இருக்கிறதால மனசுல ஒரு புதுசாக ஒரு தன்னம்பிக்கை தெம்பு வந்துரும்னு சொல்லலாம். இதனால எல்லாத்துலேயுமே ஒரு துணிச்சலான முடிவு எடுப்பீங்க.
வாழ்க்கையில நிறைய சங்கடங்கள் நீங்க சந்திச்சிட்டீங்க. வாழ்க்கை துணை வழியாலும் சின்ன சின்ன மனசாவும் சங்கடங்கள் பிரச்சனைகளே போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையிலுமே இனி எல்லாமே சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்து மேல ஒரு அதிகப்படியான அக்கறை உண்டாகும். ஏன்னா கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். சின்ன சின்ன வாக்குவாதம் இருந்தாலுமே நீங்க அதை பெருசுப்படுத்த வேண்டாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் வெளியிடங்களுக்கு தங்கியிருப்பீங்க. வேலை காரணமா வெளியூர் பயணம் எல்லாமே உங்களுக்கு இது வரைக்குமே இருந்திருக்கும். அப்படி வெளியூர்ல இருந்தவங்க எல்லாமே மீண்டுமே மறுபடியும் உங்க ஊருக்கு வரணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். அது உங்களுக்கு இந்த நேரம் சாத்தியம்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல வியாபார ரீதியா நல்ல மாற்றமும் உண்டாகி இருக்குது. முன் கோபத்துல தான் உங்களுக்கு பார்க்க உண்டாகுமே தவிர பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. அதனால எந்த இடத்துலயுமே கோபத்தை கட்டுப்படுத்துங்க. பேச்சு வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. முக்கியமா எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க மத்தவங்க கிட்ட ஒப்படைக்க கூடாது. நீங்களே திட்டமிட்டு ஒவ்வொன்றும் கண்ணும் கருத்துமா இருந்து செம் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எதையுமே உங்களால சமாளிக்க முடியும். நல்ல மாற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்துல அப்பப்ப கவனம் எடுத்துக்கோங்க. அமாவாசை அன்னைக்கு திருமஞ்சன அபிஷேகம் செஞ்சு மகாவிஷ்ணு வழிபாடுகளை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். குருவோட நிலையை பொறுத்த வரைக்குமே சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமண தடங்கிறது நிவர்த்தி ஆகும். ரொம்ப நாளாவே குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வீட்டுல மழலை சத்தம் விரைவிலேயே கேட்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி மனசுல கவலைங்கிறது ஏதாவது ஒரு வகையில் இருந்துகிட்டே இருந்திருக்கும். அது எல்லாமே நீங்க வாய்ப்பு இருக்குது. நீங்க விரும்பின விஷயங்கள் இனி தொடர்ந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். உங்க உழைப்புக்கேற்ற உயர்வு நிச்சயமா இந்த நேரத்துல எதிர்பார்க்கலாம். புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இது நல்ல அமைப்புன்னே சொல்லலாம். நல்ல வேலையே அமையும். அலுவலகம் தொழில ஏற்பட்டிருந்த வேலை சும்மா குறைய ஆரம்பிக்கும். இது வரைக்குமே வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஒரு ஓய்வுங்கிறது இருந்திருக்காது. இனி எதுலையுமே ஒரு தெளிவு பிறக்கிறதால சரியான ஓய்வு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மாற்றம் உண்டாகும். ஆரோக்கியத்துல முன்ன சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருக்க பாருங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி எல்லாமே செஞ்சுட்டு வர்றது நல்லது. இந்த வயிறு கால் தொடர்பான பிரச்சனை அப்பப்ப வந்து போகலாம். முடிஞ்ச வரைக்குமே பசுமாட்டுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை மாதிரியான விஷயங்களை கொடுத்துட்டு வாங்க. ஏழை குழந்தைகளுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட உதவிகள் எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். வியாபார ரீதியாக உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். நல்ல வசதி வாய்ப்பு எல்லாமே தரக்கூடிய அமைப்புங்கிறது குரு பகவானால ஏற்பட இருக்குது. மனம் தளராம செயல்படுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டாகும்னே சொல்லலாம். புதன், சுக்கிரன், சனி பகவானை பொறுத்த வரைக்குமே இந்த மூன்று கிரகமே நன்மை வழங்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்குது. அதனால உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை, நல்ல மாற்றம் உண்டாகும். எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் அனுமன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்குறப்ப மிருகஷீரிடம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் சாதகம் தான். தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, நல்ல வாய்ப்பு எல்லாமே காத்திருக்குது. பணம் வருமானம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு உதவி தேவைப்பட்டா கூட பல வகையிலும் உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
இடம் வாங்குறது, வீடு வாங்குற மாதிரியான முயற்சி வெற்றியாகும். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் முன்னேற்றம்னு சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே செவ்வாய்க்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் எந்த வேலையிலையும் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை, நல்ல மாற்றம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பாக்கி சனி காலமாக இருக்கிறதால இது வரைக்குமே பாக்கி சனியால் ஏற்பட்டிருந்த நெருக்கடி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பண வருமானம் சிறப்பாக இருக்குது. உழைப்பு கொடுத்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற வருமானம் நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லலாம். வியாபாரத்தை எடுத்துக்கிட்டாலும் முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம், செய்யக்கூடிய முயற்சியில வெற்றி. இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த தட தாமதம் எல்லாமே விலகும். சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதால அரசு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்க புதன்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் எந்த செயல்பாடுகளையும் கவனமா இருக்க பாருங்க. அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு சனி சுக்கிரன் புதன் சாதகமா இருக்கிறதால உழைப்புக்கேற்ற லாபம் நிச்சயமே கிடைக்கும்னு சொல்லலாம். இது வரைக்கும் எவ்வளோ உழைப்பு கொடுத்தாலுமே உங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைச்சிருக்காது. எதில் எடுத்தாலும் தடை தாமதனே சந்திச்சிருப்பீங்க. இனி நினைச்சதை சாதிப்பீங்க. எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பொன் பொருள் எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. மண் சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே தாராளமாக செய்யலாம். வருமானம் சிறப்பாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க வியாழக்கிழமை நாட்களில் கொஞ்சம் எந்த வேலையிலுமே கவனமா இருங்க. மற்றபடி பெரிய அளவுல எந்த பாதிப்புமே இல்லை. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.